KSDFARM YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் HF கிராஸில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல குவாலிட்டியான கிடாரி தாங்க. நல்ல பால் வர்க்கம் கொண்ட கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பல்லமைப்பை பொறுத்தவரையிலும் 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல கருங்காமல கிடாரி பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருக்குது. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. தலைச்சனுக்கே நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிடாரி வந்து 9 மாதம் சினையா இருக்கக்கூடிய கிடாரிங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு டைமும் ஒரு 1 வீக்குக்குள்ள கன்று ஈன்றோம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் சொல்லியிருக்கா. அப்படி நல்ல பெருவெட்டு கிடாரியும் கூட தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கக்கூடிய கிடாரி. எல்லா கிளைமேட்டு கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்கும். சுழித்தவர்களாத கிடாரிங்க. கறக்கிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மடிக்கூச்சல் இல்லாத கிடாரி, அதாவது குறிப்பாக மடிக்கூச்சல் இல்லாத கிடாரி அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, மடிசட்டை பாருங்க, உடலமைப்பை பாருங்க, சுழித்தவரை பாருங்க, எல்லாமே நீங்கள் செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கலாம். மதுரை மாவட்டம் காரியாபட்டி என்ற பகுதியில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ண உண்டு. தலைச்சனுக்கு ஒரு 13 லிட்டர் வரலையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் சொல்லியிருக்கா. அப்படி இதனுடைய விற்பனை விலை ஒரு 62,000 சொல்லியிருக்காங்க. அதுவும் அனுசரிப்பு உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால தாராளமாக மாட்டினுடைய உரிமையாளர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.